திருச்சிற்றம்பலம். இன்று விநாயகர் சதுர்த்தி சிறப்பான நாளில் சென்னை போருர் 9வது தெருவில் பல இளைஞர்கள் ஒன்றிணைந்து விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது தீபாராதனை செய்து கொண்டிருக்கின்றோம். திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் ஒரு வாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தனை காதலால் கூப்புவர்தம் கை. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாதுயரம் போம் நல்ல குணம் அதிகமாக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கழுதுவதற்கால். விநாயகப் பெருமானே, உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று இந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் விநாயகப் பெருமானுக்கு விழா எடுக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்துடன் மனமகிழ்ச்சியாக வாழவும் அனைவரும் நலமாக வாழவும் எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை நாங்கள் பிரார்த்தனை செய்து இப்பொழுது பூஜை செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.